Hi friends, welcome to our channel. நம்ம சமையலில் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான் இந்த கொத்தமல்லி விதை. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி நம்ம குழம்புல, வெஜ் குழம்புனாலும் நான்வெஜ் குழம்புனாலும் யூஸ் பண்ணுவோம். சட்னிக்கு, அப்புறம் துவையல் அரைக்கிறதுக்கு, சூப் செய்கிற அந்த மாதிரி நம்ம நிறையா விஷயங்களில் வந்து இந்த கொத்தமல்லி விதைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் நிறைய நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடலாம். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகமாகவே இருக்குது. Vitamin A, C and vitamin K வந்து கொத்தமல்லி விதைகளில் இருக்குது. இந்த விட்டமின் கே வந்து பிளட் கிளாட்டிங்க்கும் போன் ஹெல்த்தாக இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கொத்தமல்லி விதையில் calcium, iron, magnesium, potassium, phosphorus இருக்குது. சிங்க், காப்பரும் கூட இருக்குது. கொஞ்சமாக நமக்கு ஃபைபரும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இந்த கொத்தமல்லி விதைகளில் இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த இந்த கொத்தமல்லி விதைகள் என்னென்ன நன்மையை கொடுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த கொத்தமல்லி விதைகள் வந்து செரிமான நொதிகளை உற்பத்தியை அதிகரிக்கிறது. அதனால் நமக்கு அஜீரணம், வயிற்று வீக்கம் போன்ற செரிமான பிரச்சனையை தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொத்தமல்லி விதைகள் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. தோல் அலர்ஜி, தோல் அரிப்பு, தடிப்பு, அது மாதிரியான பிரச்சனையை குணப்படுத்துவதற்கு இந்த விதைகள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொத்தமல்லி விதைகள் உடல் எடையை குறைக்கணுங்கிற ஆசைப்படுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு உதவுது. இந்த கொத்தமல்லிகள் உள்ள சத்துக்கள் வந்து நரம்பு மண்டலத்தை உறுதிப்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொத்தமல்லி விதைகளில் வந்து விட்டமின் ஏ, B1, இரும்புச்சத்து, கால்சியம், இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்? நம்ம பவுடராக யூஸ் பண்ணி சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதை நம்ம மருந்துக்கு தனியாக யூஸ் பண்ணணுன்னா இதை வந்து தண்ணியில் ஊற வச்சு இந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கலாம். இந்த தண்ணியை வந்து நம்ம காலையில் குடிக்கிறதுனால மாதவிடாய் காலங்களில் வர வயிற்று வலியை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சிறுநீரக பாதையில் ஏற்படும் தொற்றை தடுக்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி விதைகளை கொதிக்க வச்சு எடுக்கிற தண்ணியோ அல்லது முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு மறுநாள் காலையில் நம்ம எடுக்கிற அந்த தண்ணீர் வந்து அவ்வளோ நல்ல மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் இதை யூஸ் பண்ணும்போது நல்லா நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்தது. Thanks for வாட்சிங்.